இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, கலைஞருடைய நெஞ்சுக்கு நீதி, அண்ணா தம்பிக்கு எழுதிய கடிதங்கள். இதை நீங்க படிச்சீங்கன்னா national politics, international politics, geo politics எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். உண்மை. கலைஞர் சொல்றாரு, தேர்தல்ல தோக்கலாம், ஆட்சியே இழக்கலாம், என் கொள்கை ஜெயிச்சுக்கிட்டு இருக்கா இல்லையா? கலைஞர் சொன்ன வசனம். அண்ணாவுடைய வேலைக்காரியா ஓர் இரவான்னு தெரியல, அதுல ஒரு காட்சி வரும். அப்ப ஒரு உட்காருவாரு, நமஸ்காரம் வாங்க, உடனே ஒரு வணக்கம் வாங்க. ஓஹோ, இந்த வணக்கம் சொல்ற கட்சிக்காரங்களா நீங்க?
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
நான் பெரியார், அதாவது அண்ணா அவர்கள், பெரியார் காலத்தை விடுங்க, அண்ணாவுடைய அறுபதுகள்ல அண்ணா அவர்கள் சொல்றாரு பத்திரிகைகள் எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கு. பார்த்தசாரதி ஐயங்கார் நடத்துகிற பத்திரிகைய நாராயணசாமி சாஸ்திரி படிச்சு சுப்பிரமணிய ஐயர் கேட்டு அதை யாரோ ஒரு வேணு சாஸ்திரிட்ட நல்லா இருக்குன்னு பாராட்டுறாராம். ஏன்னா பத்திரிகைகள் அவங்க மட்டும் தான் படிப்பான். ஒரு ஐயர் படிச்சு ஒரு ஐயங்கார்ட்ட கேட்டு ஒரு சாஸ்திரிட்ட சொல்லி இன்னொரு ஐயர் அதை பாராட்டுறாரு. முதலியாருக்கு கூட அந்த வேலை கிடையாது. இப்படியாக பத்திரிகைகள் நடத்தப்பட்ட காலகட்டம் நம்ம தமிழர்கள் படிச்சு வந்துகிட்டு இருக்கான். அதுல இருந்து கொண்டு வந்தாங்க. அதுல இருந்து படித்தவர்களை சட்டமன்றத்துக்கு அனுப்புனாங்க, பத்திரிகையாளர்களை அமைச்சர்களாக்குனாங்க. ஒரு இயக்கம் ஆட்சி பிடிப்பது, அதிகாரத்தில் பிடிப்பது என்பது அல்ல விஷயம். யாரை கொண்டு வந்தது? படித்தவர்களை, பத்திரிகையாளர்களை, ஊடகவியலாளர்களை, சிந்தனையாளர்களை கொண்டு வந்தது. அதனாலதாங்க அண்ணா, வேற ஒண்ணும் இல்லைங்க, கலைஞருடைய நெஞ்சுக்கு நீதி. இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, கலைஞருடைய நெஞ்சுக்கு நீதி, அண்ணா தம்பிக்கு எழுதிய கடிதங்கள். இதை நீங்க படிச்சீங்கன்னா national politics, international politics, geo politics எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். உண்மை, நான் சொல்றது துளி உண்மை. கலைஞர் என்ன தெரியுமா எழுதுவாரு? தம்பி, நான் காட்பாடி ரயில்வே ஸ்டேஷனில் நின்று கொண்டிருக்கிறேன். ஆம், அதில் ஏதோ ஒரு பத்திரிகை செய்தி படித்தேன். அங்கே மாதவ் சிங்கின் நடைபயணம் சீனாவில் வெற்றி பெற்று விட்டதாம் தம்பி. அதே போல் இந்த எமர்ஜென்சி அடக்குமுறையும் தம்பி நீ எதிர்கொள்வாய். வார்த்தைகளை பாருங்க, மாவோவுடைய நடைபயணத்தை மேற்கோள் காட்டி காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து அவர் எழுதுறாரு. அவர் அதிகமா தொடர்வண்டி பயணம் மேற்கொள்வார் கலைஞர். அவரு அப்ப வந்து அங்க உட்கார்ந்துட்டு அதை பார்த்தோன்னே அவர் சொல்றாரு, மாவோ நடைப்பயணம் அங்க வெற்றி பெற்று விட்டது, நில உடைமை மனநிலைக்கு எதிரான ஒரு வெற்றி, அதே போல் இங்கு திராவிட பாட்டாளி வர்க்கம் வெற்றி பெறும் எழுதுறாரு. நெஞ்சுக்கு நீதி நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு பிடல் காஸ்ட்ரோ வருவாரு, சேக்குவாரே வருவாரு, நம்ம பாலஸ்தீனா அரசியல் இன்னைக்கு பேசுற காசா இஸ்ரேல் அரசியல் எழுதியிருப்பாரு நெஞ்சுக்கு நீதியில, யாசர் அரபாத் எழுதியிருப்பாரு. அவர் தமிழ்நாடு தமிழ் ஈழம் பேசும் போதெல்லாம் உங்களுக்கு பிற தேசிய நாடுகள் விடுதலையோடு ஒப்பிட்டு எழுதுவாரு, நம்ம தமிழ் ஈழ விடுதலை. வேற ஒண்ணும் இல்லைங்க, ஒரு ஒரு ஆரிய உணர்வு கொண்ட பத்திரிகை. அந்த பத்திரிகையில ஆஹ் ஈழ பிரச்சனை நடக்கும்போது கலைஞரை விமர்சனம் பண்ணி எழுதுறாங்க. ஈழ பிரச்சனையில் கலைஞர் எதிராக செயல்படுகிறார். அந்த பத்திரிகையில ஒரு கார்ட்டூனோ ஏதோ விமர்சனம் வருது. இது குறித்து கலைஞர்கிட்ட கேள்வி கேட்கும் போது அவர் சொன்னது, அந்த விமர்சனத்தை மறுக்கல, எதிர்க்கல. அவர் சொன்னது என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் எங்கள் தலைவர் பெரியார் தனித்தமிழ்நாடு என்று கேட்டு இந்தி ஒழிக என்று பேசிய போது எலி வலையானாலும் தனி வலை வேண்டும் என்று எங்களுடைய தனிநாடு கோரிக்கையை, திராவிட நாடு கோரிக்கையை கொச்சைப்படுத்திய அந்த ஆரிய பார்ப்பன பத்திரிகை இன்று என்னை விமர்சித்தாலும் எங்கள் தனிநாடு கோரிக்கையை ஆதரித்து அல்லவா எழுதியிருக்கிறார்கள். கலைஞர் சொன்னது நம்மளாம் ஆதாரம் இல்ல. கலைஞர் சொன்ன வார்த்தை. ஆமாயா, ஈழ பிரச்சனை விமர்சிக்கிற யாரு? நீயா? எப்பா உங்களுக்கு எல்லாம் தமிழ் மேல பாசமா? நீங்க எல்லாம் தனித்தமிழ் உணர்வார்களா? பரவாயில்லையே, என்னைய எதிர்க்கிற, என்னை விமர்சிக்கிற, ஆனா நான் பேசின அரசியல் ஜெயிச்சிருக்கு. என் எதிரி இன்னைக்கு என்னுடைய தமிழ் தேசிய அரசியலை பேசுறான், என்னுடைய என்னை விமர்சிக்கிறதா பேசிட்டு அவன் தலித் அரசியல் பேசுறான். நாங்க ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம். கலைஞர் சொல்றாரு, தேர்தல்ல தோக்கலாம், ஆட்சியே இழக்கலாம், என் கொள்கை ஜெயிச்சுக்கிட்டு இருக்கா இல்லையா? கலைஞர் சொன்ன வசனம். அப்ப பத்திரிகைகள் வந்து நீங்க கவனிக்கணும், ஊடகங்கள் எப்படி இருக்கு, அதை எப்படி நம்ம எதிர்கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கறதெல்லாம் நீங்க கவனிக்கணும். எம்ஜிஆர் திமுக இருக்கும்போது அவருடைய எல்லா சினிமாக்கள்லயும் அவர் பத்திரிகை படிக்கிற மாதிரி ஒரு சீன் வரும். என்ன பத்திரிகை படிப்பார் தெரியுமா? முரசொலி. எம்ஜிஆர் ஒரு சீன் சும்மா சம்மந்தமே இல்லாம யாரோ ஜெயலலிதாவோ சரோஜாதேவியோ காப்பி கொடுக்குற மாதிரி சீன் ஒரு பத்திரிகை படிச்சுட்டு இருப்பாரு. முரசொலி தான் படிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஒரே ஒரு படத்துல மட்டும் சங்கே முழங்குன்னு நினைக்கிறேன், முரசொலி இல்ல, தினத்தந்தி படிச்சுக்கிட்டு இருந்தாரு. இத்தனைக்கும் எம்ஜிஆருக்கும் தினத்தந்திக்கும் ஆகாது. அப்ப வேற மாதிரி பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்தது. என்னடா எம்ஜிஆர் தினத்தந்தி படிக்கிற மாதிரி சீன் வருதே நான் பார்த்தேன். பார்த்தா திமுக அதிக இடங்களில் வெற்றி தலைப்பு செய்தி தினத்தந்தியில. எம்ஜிஆர் படிச்சுட்டே வர்றாரு ஏர்போர்ட்ல. என்னடா தினத்தந்தி படிக்க மாட்டாரு எம்ஜிஆர், அவருக்கு தினத்தந்திக்கும் அவருக்கும் ஆதித்தனாருக்கும் அவருக்கும் அப்ப பிரச்சனை அறுபத்தி ஏழுல, அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தினத்தந்தியே படிக்க மாட்டாரு எம்ஜிஆர், எப்படி படிக்கிறாருன்னு பார்த்தா திமுக அதிக இடங்களில் வெற்றி, எம்ஜிஆர் படிச்சுட்டே வர்றாரு. படிச்சுட்டே வந்து லட்சுமி மேல மோதிடுவார், அது வேற சீனு. நான் ஏன் சொல்றேன்னா, எப்படியெல்லாம் நம்மளுடைய கொள்கைகளை இந்த ஊடகங்கள் மூலமாக பரப்ப முடியுமான்னு உங்க பிரச்சாரம் செஞ்சிருக்காங்க. உங்களுக்கு மேகலா பிக்சர்ஸ் தெரியும் நினைக்கிறேன். முரசொலி மாறன் எடுத்த படம் எங்கள் தங்கம்னு ஒரு படம். அந்த படத்தில ஒரு கதா கலாட்சேப காட்சி, அது கிட்டத்தட்ட நாத்திகம், ஆரிய எதிர்ப்பு, வடவர் எதிர்ப்பு, சிவசேனா எதிர்ப்பு. படம் வந்து அறுபத்தெட்டு எழுபதுல வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ராக்கெட் விடுறது, நீல் ஆம்ஸ்ட்ராங் அமெரிக்கால போற எல்லா செய்தியும் அந்த ஒரு பாட்டுல இருக்கும். ஏன் சொல்றேன்னா, தன்னுடைய திரைப்படங்கள், தன்னுடைய செய்தித்தாள்கள் எல்லாவற்றையும் பகுத்தறிவு கருத்துக்களையும் தங்களுடைய கொள்கைகளையும் பரப்புனதுங்கிறது ரொம்ப நுட்பமான விஷயம். அதை இந்த திராவிட கட்சிகள் ரொம்ப நுட்பமா செஞ்சாங்க. அண்ணாவுடைய வேலைக்காரியா ஓர் இரவான்னு தெரியல, அதுல ஒரு காட்சி வரும். ஆஹ் அப்ப ஒரு உட்காருவாரு, நமஸ்காரம் வாங்க, உடனே ஒரு வணக்கம் வாங்க. ஓஹோ, இந்த வணக்கம் சொல்ற கட்சிக்காரங்களா நீங்க? யோசிச்சு பாருங்க, வணக்கம் சொல்ற கட்சி ஏன் அன்னைக்கு வடமொழி இல்லாம தனித்தமிழ் பேர் வைக்கிறது, வணக்கம் சொல்றது, மகிழ்ச்சின்னு சொல்றது, இதையெல்லாம் உருவாக்குன கட்சி. இவங்க இதை புதுசா ஒரு கட்சிக்காரங்க உருவாகியிருக்காங்கப்பா, இந்த தமிழ்லயே பேசுவாங்க.
அப்ப எப்படி எல்லாம் உருவாக்கி இருக்காங்க பாருங்க. நமஸ்காரம்னு சொல்லிட்டு இல்ல இல்ல வணக்கம்னு இவர் சொன்ன உடனே ஓஹோ நீங்க அந்த கட்சிக்காரங்களா? இப்படியாக பத்திரிகைகளில் ஊடகங்களில் திராவிட இயக்கம் வந்து தான் கருத்துக்களை பயன். இன்னைக்கு நமக்கு இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா இருக்கும். வணக்கம்னு சொல்றது ஒரு பெரிய விஷயமா? பெரிய விஷயம்தான். தோல்ல துண்டு போறது பெரிய விஷயமா? பெரிய விஷயம்தான். வேற ஒண்ணும் இல்லைங்க. இன்னைக்கு தலித் அரசியல் பேசுறாங்க, தலித் சினிமாக்கள் வருதுன்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல என் எஸ் கிருஷ்ணன் படம், பணம்னு ஒரு படம், நிறைய பேர் அந்த பாட்டு கேட்டிருப்பீங்களான்னு தெரியல. தீனா மூணா காணான்னு ஒரு பாட்டு, தீனா மூணா காணான்னு என் எஸ் கிருஷ்ணன் பாடுவாரு. உடனே கூட இருக்கவர் கேட்பாரு, அது என்னங்க தீனா மூணா காணா? திருக்குறள் முன்னேற்ற கழகம் அப்படிங்குவாரு. உடனே கொஞ்சம் சுதாரிச்சுட்டு அந்தாலும் ஓஹோ அந்த கட்சியா அப்படின்னு அவர் சொல்றது என்னங்கிறது ஆடியன்ஸ் கன்வே ஆகணுங்கிறதுக்காண்டி. ஏன்னா சென்சார்ல விட மாட்டான், சென்சார்ல திராவிட முன்னேற்ற கழகம்னா விட மாட்டாங்க. அது அப்ப காங்கிரஸ் ஆட்சி விட மாட்டாங்க. தீனா மூணா காணான்னு பாடுவாரு. அடுத்த அடுத்த வரிதான் ரொம்ப முக்கியம். தீனா மூணா காணானா உங்க கட்சியினுடைய நோக்கம் என்ன? கள்ளரோடு பறையரும் மறவரோடு பல்லரும் ஒண்ணு சேரணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தலித் அரசியல் தலித் சினிமா பேசுறாங்க, அது பெரிய விஷயமா பேசுறாங்க, அது மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் திமுக படம் எடுத்திருக்கிறது, கள்ளரோடு மறவர், கள்ளரோடு பறையரும் பல்லரோடு மறவரும் ஒண்ணு சேரணும் அப்படின்னு அன்னைக்கே ஓப்பனா படம் எடுத்த படம். அப்புறம் கலைஞரோட வசனத்துல எண்பதுகளின் இறுதியில நடிகர் கார்த்திக் நடிச்ச படம்லாம் வந்தது. அதெல்லாம் கூட எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது, நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அப்ப எப்படியெல்லாம் இந்த இயக்கம் வந்து தன்னுடைய கொள்கையை, சமூக நீதி கொள்கையை, சாதி ஒழிப்பை, ஆண் பெண் விடுதலையை இவங்க பேசியிருக்காங்கிறது ரொம்ப முக்கியம். என் எஸ் கிருஷ்ணனா இருக்கட்டும், பாரதிதாசனா இருக்கட்டும், பாரதிதாசனுடைய கவிதைகளை மட்டும் பார்த்துருவோம். கட்டுரைகள் நீங்க படிச்சீங்கன்னா தான் ரொம்ப வீரியமானு தெரியும். அவருடைய கவிதையில கூட கொஞ்சம் அந்த பெண்கள் வீட்டு வேலை செய்யணும் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதே போல பாரதியாரோட பாடல்களை மட்டும் பார்ப்போம். கட்டுரைகள் படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க மிரண்டுருவீங்க. பாரதியாருடைய கட்டுரைகள்லாம் படிச்சீங்கன்னா விஜயபாரதம் படிச்ச மாதிரியே இருக்கும். அப்படியே கிறிஸ்தவ மதத்துக்கு மாறக்கூடாது, முஸ்லீம்களால் இது நாடுன்னு பயங்கரமான விமர்சனங்கள் வரும். ஆனா நம்ம ஆட்கள் பாரதியார் அப்படியே புகழ்ந்து தள்ளுறது. அதான் சொல்றேனே, படிக்கிறதே இல்லைன்னு. பாரதிதாசனை படிக்கிறதே கிடையாது. எதற்கெடுத்தாலும் பாரதியார், பெண் விடுதலை, சாதி ஒழிப்பு எல்லாமே பாரதியார் தான். ஆனா பாரதிதாசனை பேசுறதே கிடையாது. அதை படிக்காததுடைய விளைவு வேற ஒண்ணும் இல்லைங்க. பாரதியார் ஒண்ணு எழுதியிருக்கிறாரு. அந்த அந்த படத்துல கூட ஒரு வாவு செமினார் படத்துல என்னன்னா, இரு பள்ளித்தலம் அனைத்தும் கோவில் செய்வோம் எங்கள் பாரத தேசம் என்று மார் தட்டுவோங்குவார். சிவாஜி கணேசன் பாடிடுவார் அந்த பாட்டை. பள்ளித்தலம் அனைத்தும் கோவில் செய்வோம். இதுக்கு என்ன அர்த்தம்? நான் பலர்கிட்ட கேட்டுட்டேன். பள்ளினா சமண பள்ளியா, பௌத்த பள்ளியா, இல்ல பள்ளிவாசலா? முஸ்லிம்களுடைய பள்ளிவாசலா? இந்த பள்ளித்தலம் அனைத்தும் கோவில் செய்வோங்கிறது யாரோட அஜெண்டா? இல்ல இல்ல அதெல்லாம் சொல்லல, ஸ்கூல்ல சொல்லியிருக்காருன்னா இருக்கிற ஸ்கூல்ல எல்லாம் கோவிலா மாத்த சொல்றாரா?
இதுக்கு அர்த்தம் நான் கேட்கிறேன், நான் வெறுமனே பாரதியாரை விமர்சிக்கல. ஏன் சொல்றேன்னா, நம்மளாம் பாரதிதாசனை படிக்கிறது இல்ல. அதைத்தான் சொல்றேனே, நம்ம திராவிட இயக்க கவிஞர்களை படிக்கிறது இல்ல, பாரதிதாசனை படிக்கிறது இல்ல. பாரதிதாசன் இவர் சாதி இல்லைன்னு சொன்னாரு பாரதியார். ஆனா உண்மையில சாதி இருக்கு. அதைத்தான் பாரதிதாசன் சொன்னார், சாதி இருக்கிறது என்பானும் இருக்கானேன்னாரு நம்ம பாரதிதாசன். அப்ப நம்ம இயக்க கவிஞர்கள், நம்ம சிந்தனையாளர்களை படிச்சாலே ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும். இன்னைக்கு நடைபெறுகிற ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி சண்டை வரையும் தீர்வு இருக்குங்க. நீங்க நெஞ்சுக்கு நீதியும் அண்ணாவுடைய தம்பிக்கையில படிச்சீங்கன்னா உலக அரசியல்ங்கிறது அங்கிருந்து தான் வருது. அமெரிக்கா எப்படி இருக்கும், ஈரான் எப்படி இருக்கும், ஏ பாலஸ்தீன் பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிக்குது, பாலஸ்தீனத்தை பிரச்சனையை ஈழ பிரச்சனையோட தொடர்பு படுத்தி தான் கலைஞரால பார்க்க முடியும். இவனும் தேசிய இனத்தால ஒடுக்கப்படுறான், அவனும் தேசிய இனத்தால ஒடுக்கப்படுறான். அங்க அமெரிக்கா, இங்க சிங்களம், இப்படி ஒவ்வொன்றையும் தமிழ் மண்ணோட தான் இணைச்சு பார்க்க முடியும். நான் கலைஞர்கிட்ட கேள்வி கேட்டேன், ரெண்டாயிரத்தி பதினாலுல அந்த டெசோ நடத்துனாங்கல்ல, அந்த டெசோல எண்பத்தி நாலுல நடந்த டெசோல, அப்பெல்லாம் நம்ம பிறக்கல. இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல அப்ப நான் ஜி டிவில இருக்கேன். கலைஞர்கிட்ட வந்து அப்ப வந்து இலங்கை தமிழர் மாநாடு நடத்தினாங்க டெசோல. அப்ப நான் கேட்டேன், ஐயா என்னங்க ஈழம்ங்கிற வார்த்தையே இல்லைன்னு நான் கேட்டேன். ஈழம்ங்கிற வார்த்தையே நான் நீ மட்டும் இல்ல, புறநானூறு காலத்திலிருந்து அந்த வார்த்தை இருக்கு, அதையெல்லாம் சும்மா ஒருத்தர் நினைச்சு எடுத்து விட முடியாது அப்படின்னாரு. அப்ப இவர்கள் கொண்டு உணர்த்துகின்ற அந்த அரசியல் இருக்குல்ல, ஒரு ஒரு செய்தியில அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சமூக நீதி, இடஒதுக்கீடு, ஆண் பெண் விடுதலை, தமிழர் விடுதலை, வடவர் எதிர்ப்பு, இதையெல்லாம் அந்த காலத்திலிருந்து அந்த பத்திரிகைகள் மூலமா மட்டும்தான் இன்னைக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம அதை மறந்துட்டோம், அவங்களுடைய தோள் மேல ஏறி நிக்கிறோம். அது முழுக்க இந்த பத்திரிகைகள் உருவாக்குனது, இவர்கள் உருவாக்குன எழுதின கட்டுரைகள் தான், வேற எதுவுமே கிடையாது. வடவர் எதிர்ப்பு வேற ஒண்ணும் இல்ல, திமுகவினுடைய வடவர் எதிர்ப்பு மட்டும் இல்ல. நீங்க முரசொலி படிச்சீங்கன்னா முழுக்க பொதுவுடைமை சித்தாந்தம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அந்த கால சுதந்திரம் கிடைச்சப்ப கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தடை போட்டாங்க. யாரு? காங்கிரஸ் கட்சி, பிரிட்டிஷ்காரங்க இல்ல, தடை போட்டாங்க. அப்ப போலீஸ் எல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சியில உள்ள வச்சு அடிக்கடின்னு அடிக்கிறாங்க. அப்ப அப்ப உள்ள இருந்த திமுக காரங்களும் திமுக காரங்களும் வெளியே வந்து இடதுசாரிகளுக்கு ஆதரவாக மேடை போட்டவர்கள். முரசொலியில மட்டும்தான் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஆதரவா வருது, வேற எந்த பத்திரிகையும் வரல அரசாங்கத்துக்கு பயந்துகிட்டு. அது மட்டும் இல்ல, தொழிலாளர்கள் வந்து அடிபட்டு சாகுறாங்க, அதை மேடையில பதிவு செஞ்சது அன்றைய திமுகவினர் தான், திராவிட கழகத்தினர் தான். கூலி உயர்வு கேட்டான் அத்தான் குண்டடிப்பட்டு செத்தான் ஒரு அந்த அடுக்குமொழியில பேசுவாங்க. கூலி உயர்வு கேட்டான், ஒரு ஒரு பெண் தன்னுடைய கணவன் செத்து போயிட்டான், எப்படி கூலி உயர்வு கேட்டான் என் அத்தான் குண்டடிப்பட்டு செத்தான். இதெல்லாம் மேடையில அடுக்குமொழியில பேசுனது திமுக காரங்க, இடதுசாரிகளுடைய கருத்தியல. அப்ப இந்த திராவிட இயக்க பத்திரிகைகள் ஊடகங்கள் தொடர்ச்சியாக செய்தது என்னன்னா, முழுக்க முழுக்க பொதுவுடைமை பிரச்சாரம், ஆண் பெண் சமத்துவம், பகுத்தறிவு, இது எல்லாவற்றையும் அவர்களுக்கு பிடித்த பாணியில் தொடர்ச்சியா செய்துகிட்டே வந்தாங்க.
ஒரு கதை மாதிரி சொன்னாங்க, சினிமா மாதிரி சொன்னாங்க. ஒவ்வொரு என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள், எம் ஆர் ராதா அவர் வேற ஸ்டைல சொல்லுவாரு. அப்ப நம்ம நடிகர்கள் இவ்வளவு காலம் செய்த பிரச்சாரத்தினுடைய விளைவுதான் நாம இவ்வளவு அனுபவிக்கிறது. ஆனா தொண்ணூறுகளுக்கு பிறகு ஒரு குளோபலைசேஷன், உலகமயமாக்கல் வந்ததுக்கு அப்புறம் ஒரு ரொம்ப ஒரு சொகுசான வாழ்க்கை வந்துருச்சு. இடஒதுக்கீடு, மொழி போராட்டம், இந்திய எதிர்ப்பு, எதையும் சமகாலத்துல பார்க்காத ஒரு தலைமுறை உருவானதுனால அவனுக்கு அது பெரிய விஷயமா இல்லை. இந்தி படிக்காதனாலதான் நம்ம கீழே போயிட்டோம் அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை ரொம்ப காலமா வலதுசாரி பத்திரிகையில செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்தி படித்தவர்கள் இப்ப இங்க நோக்கி வர்றாங்க, இங்கதான் அவங்க நல்லா இருக்கிறாங்கிறத இப்ப அனுபவபூர்வமா திருப்பி இப்பதான் உணர்றாங்க. இடஒதுக்கீடுடைய தேவை இன்னைக்கு தமிழ் சமூகத்துக்கு தெரியல. வட இந்தியால இன்னைக்கு இளைஞர்கள் இடஒதுக்கீடுனா என்னன்னு தேடி தேடி படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஓ, அன்னைக்கே பெரியார் அப்படி சொல்லியிருக்காருங்க. அப்ப இந்த பத்திரிகைகள் தமிழ்நாட்டு பிரச்சனை மட்டும் இல்லைங்க. உங்களுக்கு வந்து பூபேஷ் குப்தா வந்து தமிழ்நாடுங்கிற பேருக்கு ஆதரிச்சு பேசுறாரு, மேற்கு வங்க எம்பி, இடதுசாரி எம்பி. அங்க உள்ள மேற்கு வங்கத்துல கல்கத்தால முரசொலி வந்து அங்க அவ்வளவு பெரிய டிபேட் ஆகுது. என்னடா நம்ம பூபேஷ் குப்தாவை பத்தி இவ்வளவு விரிவா எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு. அப்ப இந்த பத்திரிகைகள் எந்த எண்ணிக்கையில் வெளிவருதுங்கிறதுல எவ்வளவு அடர்த்தியான கருத்துக்களோடு வெளிவருதுங்கிறது முக்கியம். அதனுடைய விளைவாகத்தான் இன்று தமிழ்நாடு கல்வி, சமூகம், பொருளாதாரம் என எல்லா தளத்திலையும் முதன்மையாக இருக்கிறது. அதற்கு அன்று விதை போட்டது விடுதலை, குடியரசு, புரட்சி, முரசொலி, மன்றம், மறவன் முரசுன்னு அன்னைக்கு அவங்க உருவாக்கின பத்திரிகைகளுடைய விளைவுதான் இன்று நாம் அவர்களின் தோள்கள் மீறி ஏறி நிற்கின்றோம். ஆக சமூக நீதி சும்மா கிடைக்க சுக்கா மிளகா சுதந்திரம் கேட்கிற மாதிரி இந்த சமூக நீதி, இந்த இடஒதுக்கீடு, இந்த சுயமரியாதையை நாம் சும்மா பெறவில்லை. இந்த திராவிட இயக்க இதழ்கள், பத்திரிகைகள் தொடர்ச்சியாக நடத்திய பிரச்சாரங்களின் மூலமே பெற்றோம் என்பதை நாம் மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி தொடர்ச்சியாக களம் காணுவோம், உரையாடுவோம் என்பதை சொல்லி நிறைவு.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.